பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.6இல் 4th sum பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொடரின் முதல் n உறுப்புகளின் கூடுதல் 2n² - 3n எனில் அது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை என நிரூபிக்க. நமக்கு உறுப்புகளின் கூடுதல் கொடுத்துட்டாங்க 2n² - 3n சொல்லிட்டு. இப்போ n உறுப்புகளின் கூடுதல், அப்போ n உறுப்புகளின் கூடுதல்னா இந்த கொடுத்துருக்க இந்த வேல்யூ வந்து நம்ம டிஎன் எடுக்கணுமா இல்லை எஸ்என் எடுக்கணுமான்ட்டு ஒரு டவுட் இருக்கும். இங்கே கூடுதல் உறுப்புகளின் கூடுதலும் கொடுத்துருக்காங்களா, அப்போது இது எஸ்என் நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? Sn equal 2n² - 3n எடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வரிசையில் இருக்குது, அதை வந்து நம்ம கூட்டுத்தொடர் வரிசைன்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க உறுப்பு வந்து நம்ம Sn equal 2n² - 3n எடுத்துட்டோம். இப்போ இதுக்கான நம்பர்ஸ் நமக்கு எதுவுமே தெரியாது, முதல் உறுப்பு நமக்கு தெரியாது, பொது வித்தியாசம் எதுவும் தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த எண்ணுக்கு வேல்யூ கொடுக்கும்போது நமக்கு மதிப்பு கிடைக்குமா? ஃபஸ்ட்டு n equal 1 கொடுக்கலாமா? 1 கொடுக்கும்போது S1 equal 2 into என்னுக்கு பதில் 1 ஸ்கொயர் மைனஸ் 3 இன்ட்டு என்னுக்கு பதில் 1 ஈக்குவல் 2 இன்ட்டு 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், மைனஸ் 3 இன்ட்டு 1 3. இப்போ என்ன வரும்? 1 2 இன்ட்டு 1 2 மைனஸ் 3 வருமா? கழிச்சா மைனஸ் 1. அப்போ எஸ்என்னோட மதிப்பு மைனஸ் 1. அடுத்து n equal 2 கொடுக்கலாமா? இப்போ 2 கொடுக்கும்போது S2 என்னுக்கு பதில் 2ன்னு வருமா? 2 என்னுக்கு பதில் 2 ஸ்கொயர் மைனஸ் 3 இன்ட்டு 2ன்னு வருமா? ஈக்குவல் 2. 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2 4 இன்ட்டு 4 மைனஸ் 3 இன்ட்டு 2 6. 2 இன்ட்டு 4 8 மைனஸ் 6ன்னு வருமா? இப்போ 8இல் 6 லெஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எவ்வளோ? 2. இது S2ஓட மதிப்பு. அடுத்து n equal 3 கொடுக்கலாமா? 3 கொடுக்கும்போது என்னுக்கு பதில் 3 வருமா? இப்போ S3 equal 2 into என்னுக்கு பதில் 2. அப்போ 2 ஸ்கொயர் சரி 3 மைனஸ் 3 இன்ட்டு என்னுக்கு பதில் 3 ஈக்குவல் 2. 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9 மைனஸ் 3 இன்ட்டு 3 9 ஈக்குவல் 2 9 பெருக்குன்னா 18 18 மைனஸ் 9. இப்போ கழிக்கும் போது எவ்வளோ வரும்? 9 மட்டும் வரும். இது S3ஓட மதிப்பு. இப்போது அடுத்து பாருங்கள், இந்த ஸ்டெப் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ S1, இப்போ S1 கூட நம்ம வந்து இப்போ ஒரு உறுப்பு நம்ம எடுத்து கூட்டியிருக்கோமா, அப்போ உறுப்பு அப்படின்னும் போது நம்ம டீன்னு மென்ஷன் பண்ணுவோம். அப்போது அந்த ஒன்றாவது உறுப்பு நம்ம வந்து T1 எடுப்போமா? அப்போ இந்த S1உம் T1உம் சமமாக இருக்கும். இதுக்கு நம்ம என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? S1க்கு மைனஸ் 1. அப்போ இதனோட மதிப்பும் இதனோட மதிப்பும் சமமாக இருக்கும். இது கூடுதல், இது உறுப்புன்னு நம்ம எடுப்போம். சரிங்களா? அப்போ இதை வச்சு S2 எடுக்கும்போது இந்த முதலாவது உறுப்பையும் அடுத்து வர உறுப்பையும் கூட்டியிருப்போமா? அப்போ T1 plus T2. சரிங்களா? அப்போ இப்போ எஸ் ஒன்னும் போது ஒரு உறுப்பு கூட்டியிருக்கோம், டூன்னும் போது ரெண்டு, அதுக்கு முன்னே ஒன்று, ரெண்டுத்தையும் கூட்டியிருப்போமா? இப்போ டி ஒன்னோட மதிப்பு வந்து மைனஸ் ஒன்று எடுத்திருக்கோம். மைனஸ் ஒன்று ப்ளஸ் இப்போ டி டூ நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் எஸ் டூவோட மதிப்பு நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். எவ்வளோ? ரெண்டு நீட்டு. இங்கே அப்ளை பண்ணிக்கலாமா? டி டூ அப்படியே வந்துடும். இந்த மைனஸ் ஒன்று ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? அப்போ ரெண்டு ப்ளஸ் ஒன்று வரும், ஈக்குவல் டி டூ. இப்போ ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணு. அப்போ டி டூவோட வேல்யூ என்ன? மூணு. அதே போல் அடுத்து என்ன? எஸ் த்ரீயா? இப்போ எஸ் த்ரீ ஈக்குவல், இப்போ எஸ் த்ரீ போது மூணு உறுப்பையும் கூட்டுவோமா? இப்போ T1 plus T2 plus T3. இப்போ டி ஒன்று மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று ப்ளஸ் டி டூவோட மதிப்பு என்ன? மூணு. இப்போ டி த்ரீ கண்டுபிடிக்கணும். எஸ் த்ரீ மதிப்பு ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், ஒன்பது நீட்டு. சரிங்களா? அப்போது ஒன்பது ஈக்குவல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு கழிச்சா என்னாகும்? ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? ப்ளஸ் டி டூ. இந்த ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் இந்த பக்கம் போகும்போது மைனஸ் ரெண்டாக மாறுமா? அப்போ ஒன்பது மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டி த்ரீ. சரிங்களா? அப்போ கழிச்சா ஏழு. அப்போது டி த்ரீயோட மதிப்பு என்ன? ஏழு. அப்போது த ஃபோர் மைனஸ் ஒன்று கம்மா மூணு கம்மா ஏழு கம்மா எக்ஸட்ரா என்பது தேவையான தொடர் வரிசை ஆகும். இப்போ இது தொடர் வரிசையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது கூட்டு தொடர் வரிசையை நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணலாமா? இப்போ கூட்டு தொடர் வரிசைன்னா இது டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீ எடுப்போமா? இப்போ இது வந்து T1, T2, T3 அப்படின்னா ஃபஸ்ட்டு T2 minus T1 எடுப்போமா? டி டூவோட மதிப்பு என்ன? மூணு மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு மைனஸ் ஒன்று ஈக்குவல் மூணு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் நாலு. இது டி டூ மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு. இப்போ எல்லா மதிப்பும் நமக்கு சமமாக வந்துச்சுன்னா இது கூட்டுத்தொடர் வரிசை. ஒரு மதிப்பு சமமாக வரலனா கூட இது கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. அடுத்து T3 minus T2. D த்ரீயோட மதிப்பு என்ன? ஏழு மைனஸ் டி டூவோட மதிப்பு என்ன? மூணு. இப்போ ரெண்டும் கழிச்சா நாலு. இப்போ இதோட மதிப்பும் இதோட மதிப்பும் சமமாக இருக்கா? இப்போ therefore T2 minus T1 equal T3 minus T2 equal நாலு. இப்போ ரெண்டுத்துக்குமே நமக்கு சமமாக நாலுன்னு தான் வந்திருக்கு. ரெண்டுத்துக்கும் ஒரே மதிப்பு வரும்போது இது கூட்டுத்தொடர் வரிசை தான். இப்போ therefore Sn equal 2n square minus 3n என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாகும்ட்டு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா சொல்லுவேன்.
சரிங்களா?